வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். யாராவது உங்களை வீணாக அவமானப்படுத்துகிறார்கள், கஷ்டத்திற்கு தருகிறார்கள் என்றால் அவர்களை கவலைப்படாதீர்கள். இந்த உலகில் அவமானங்களை தாங்காத எவரும் இல்லை. அதில் நீங்களும் ஒருவராக சேர்ந்து உள்ளீர்கள் என நினைத்து கொள்ளுங்கள். அப்படி உங்களை கஷ்டப்படுத்துவார்கள். சொந்தமாக இருந்தாலும் கொஞ்சம் அளவோடு விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் ஒரு நாள் அவமானப்படுத்தும் போது உங்கள் வலியை உணர்ந்து கொள்ளுங்கள். அதுவரை பொறுமையாக இருங்கள். எப்பொழுது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு தெளிவு கிடைக்க வரும். அதுபோல ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்கும் ஒவ்வொருவரின் பொய் மன்றாடுவதோ அழுகையோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்து கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று எடுத்து கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. நம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம். அதுவே நமக்கு கௌரவம். மற்றவர்கள் வந்து நிறுத்தினால் அது அவமானத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாக இருங்கள். உங்களை பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதீர்கள். உங்களை சிலர் விலக்கி வைக்கும் போது சற்று விலகி இருங்கள். சிலர் உங்களை உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் இருங்கள். உங்களை சிலர் அவமானப்படுத்தும் போது தவறியும் அழுது விடாதீர்கள். நீங்கள் தோல்வி அடையும் போது துணிந்து எழுந்து நில்லுங்கள். உங்களை சிலர் காயப்படுத்தும் போது கண்டு காணாமல் இருங்கள். எதற்காகவும் வாழ்க்கையை வெறுக்காதீர்கள். மனதில் இடம் பிடிக்கும் வரை தான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்து போகும் நிலை வந்தால் உங்கள் புன்னகை கூட அவர்களும் விஷமாக மாறிவிடும். அவதானமாக இருங்கள். வாழ்க்கை குறிக்கிறது. யாருக்காகவும் உங்களை சந்தோஷத்தை தொலைத்து விடாதீர்கள். யாரும் உங்களை திரும்பி பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, திருப்தியோடு வாழ்ந்து விட்டு செல்லுங்கள்.
அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம், வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள், ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. யார் மட்டும் போது என்று நாம் நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு கொடுக்கும் பரிசு அவமானம் மட்டும்தான். நம்மை யார் என்று நமக்கே தெரியப்படுத்தும் ஆயுதம்தான் அவமானம். எந்த இடத்தில் நம்பிக்கை குறைகிறதோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து விட வேண்டும். இல்லை என்றால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது உன்னை ஒரு இன்னொரு முறை நீ அவமானப்படுத்தப்படாமல் காப்பாற்றும். ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிராகரிப்பு எவ்வளவு பெரிய வலி, அவமானம் என்பது நம்மை நிராகரிக்கும் போது தான் தெரியும். ஷேர் பண்ணுங்கள் மக்களே, அப்போ தான் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். தேடி சென்று மிஞ்சிய அவமானம் அத்தனையும் சேர்த்து இனி யாரையும் தேடி செல்லாதபடி உனக்கு நீயே வேலி அமைத்து கொள்ளுங்கள். துன்பத்திலும் சொல்லும் அன்பை தேடுங்கள், அதுவே கடைசி வரை நீடிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.